கொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு போராட்டம் நிகழப்போ சமூக வலைதளங்கள்ல இது குறித்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது பல விஷயங்கள் வந்து வாதிக்கப்பட்டது எல்லாரும் சொன்னது என்னன்னா வரும் பல முற்போக்குவாதிகள் ரொம்ப அக்கறையோடு எழுதினாங்க என்ன அக்கறை எழுதினா திமுக அரசை திமுக அரசின் மீது குற்றங்கள் நிகழ்த்துவதற்கு அதாவது குற்றம் சாட்டுவதற்கு இந்த நிகழ்வு காரணமாக அமைந்துவிடக் கூடாது இந்த நிகழ்வில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் கலவரம் வரும் கலவரம் வரும் கலவரம் வரும் இந்த நிகழ்வில் கலவரம் வரும் அதனால் எச்சரிக்கையா இருந்தோம் இது ஏன் எழுதணும்னு எனக்கு தெரியல இந்த கலவரம் வரும் அப்படின்ற எச்சரிக்கை உணர்வு இந்த நிகழ்வுல யாரும் போய் கலந்துக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல எழுதப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாவே வந்து ஏன் ஈஸியாவே வந்தது ஆக்சுவலி சோ அப்படி இருக்கிறப்பதான் நம்ம இந்த நிகழ்வை நடத்துறப்ப வந்து நிச்சயமா வந்து ஒரு பெரிய ஒரு அணித்திரல் நிகழணும் அப்படி வந்தாதான் இங்க இருக்கிற ஆட்சி இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் இங்க இருக்கிற நிர்வாகிகள் இங்கிருக்கிற காவல்துறை எல்லாருமே இந்த மக்களுக்கான தேவையை அண்ணன் அண்ணன் அம்சங்களுடைய படுகொலைக்கு சரியான நீதியை பெற்றும் தருவரை இந்த மக்கள் ஓய மாட்டார்கள் அப்படின்ற பயம் அவங்களுக்கு வரணும் தான் நம்மளுடைய முக்கியமான கோரிக்கை பயம் இல்லையனா அவங்க நம்மளை விமர்சிக்கவே மாட்டாங்க ஃபர்ஸ்ட் பயம் இருக்கிறதுனால தான் தொடர்ந்து நம்மளை வந்து ஏதாவது டீ கோட் பண்ணிட்டே இருக்கிறாங்க முதல்ல தலித்துகளுடைய வாய்ஸை வந்து இவங்க யாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா அதோட தனித்துவத்தை இவர்கள் வந்து உணர்ந்து கொள்வதே இல்லை தலித்தோட வெற்றியா இருக்கட்டும் தலித்தோட வாய்ஸா இருக்கட்டும் தலித் வந்து ஒரு இடத்துல வந்துட்டானே தலித் வந்து அவனுடைய திறமையினால முன்னாடி வந்தான்னு சொல்ல மாட்டான் ஒன்னு கோட்டாவில் வந்தான்னு சொல்றானா எட்டு உடனே அவனுக்கு கோட்டா தான் உள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி இல்லைன்னு வச்சுக்க அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கிறான் அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தன் நிதி கொடுக்குறான் அவனுக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான் வேற ஒரு சித்தாந்தம் வந்து அவங்கள வந்து செயல்படுத்துது நடைமுறைப்படுத்துது எவ்வளவு அயோக்கியத்தனமான பொய்யை என்னுடைய உண்மைக்கு முன்பாக உன்னால வைக்க வேண்டி இருக்குதுன்னு நீ வந்து நீ வந்து புரிஞ்சுக்கணும் உன்னால வந்து என்னுடைய உண்மைக்கு எதிராக ஒரு உண்மையை உன்னால கொண்டு வரவே முடியல நான் உண்மையை பேசுறேன் என்னுடைய மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறேன் எனக்கான வேண்டுதலை பத்தி பேசுறேன் எங்களுக்கான விடுதலை பத்தி நாங்க பேசுறோம் அதனால எங்களுடைய விடுதலை என்ன எங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது இந்த சமூகத்தில் எங்களுக்கான பாதிப்பு என்ன இருக்கு நீதி கட்சி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் என்ன எங்களுடைய பங்கு அதாவது பிரதிநிதித்துவத்தை நீங்க இன்னைக்கு வரைக்கும் தராமரிக்கிறத பத்தி நான் கேள்வி கேட்கிறேன் என்னுடைய பிரதிநிதி பிரதிநிதித்துவத்தை தரலன்னு சொல்லிட்டு கேள்வி நீ என்ன சொல்றேன்னா உனக்கு பின்னாடி ஒரு தருகிறான்

இருந்தாரு சேர்ந்தாரு அவருடைய கோரிக்கைகளை நீளாரு வெளியே வந்தாரு எங்களுக்கான விடுதலை வேட்கு என்பது காலங்காலமா இருக்கு இப்ப இல்ல அதனால நாங்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை யாரும் ஏன் பயப்படோம் நீங்க சோறு போடுறியா ஏன் உனக்கு பயப்பட